Hello, friends, welcome to my channel. இந்த உலகத்தில் ஒரு மனிதனை வீரனாக மாற்றுவது அவன் பெற்ற வெற்றியா அல்லது அவன் சந்தித்த போராட்டங்களா என்ற கேள்வியுடன் தான் கர்ணன் அர்ஜுனன் கதை ஆரம்பமாகிறது. மகாபாரத போர்க்களம் முடிந்த பிறகும் இந்த கேள்வி மனித மனங்களில் தொடர்ந்து எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. ஏனெனில் ஒரு பக்கம் அரச குலத்தில் பிறந்து சிறந்த ஆசான்களின் பயிற்சியுடன் தெய்வீக துணையோடு வளர்ந்தவன் அர்ஜுனன். மறுபக்கம் அடையாளம் இல்லாமல் பிறந்து அவமானங்களையும் நிராகரிப்புகளையும் சுமந்தபடி வாழ்க்கையையே போர்க்களமாக மாற்றிக்கொண்டு உயர்ந்தவன் கர்ணன். இந்த இரு வாழ்க்கை பாதைகளும் தான் உண்மையான வீரன் யார் என்ற கேள்வியை இன்னும் உயிரோடு வைத்திருக்கிறது. கர்ணன் சூரியன் மகனாக பிறந்தும் உலகத்துக்கு தெரியாமல் ஒரு தாயின் பயம் காரணமாக ஆற்றில் விடப்பட்ட குழந்தை. குலமில்லை, பெயரில்லை, உரிமை இல்லை. ஆனால் இதயத்தில் மட்டும் அடங்காத ஒரு தீ இருந்தது. நான் யார் என்பதை இந்த உலகம் சொல்ல வேண்டாம், நான் என்னை நிரூபிக்கிறேன் என்ற தீ. அதே நேரத்தில் அர்ஜுனன் அரச அரண்மனையில் வளர்ந்தவன், தன் பிறப்பிலேயே அடையாளம் பெற்றவன், துரோணாச்சாரியரின் முழு ஆசீர்வாதத்துடன், சகோதரர்களின் துணையுடன், கிருஷ்ணனின் நட்புடன் வளர்ந்தவன். கண் நான் யார் என்ற கேள்வியை காப்பாதென்ன? அவன் கேட்டது ஒரே கேள்வி, என் இலக்கு என்ன? குருகுலத்தில் நடந்த முதல் மோதலில் அர்ஜுனன் தன் திறமையை உலகத்துக்கு காட்டிய போது கர்ணன் எழுந்து நின்று அதையே செய்வான் என்றான். ஆனால் அந்த இடத்திலேயே நீ யார், உன் குலம் என்ன என்ற கேள்விகள் அவனை தடுத்து நிறுத்தின. அந்த ஒரு நிமிடம் கர்ணனின் உள்ளத்தில் விழுந்த அவமானம்தான் அவனை எரியும் இரும்பாக மாற்றியது. அந்த அவமானம்தான் அவனை அசைக்க முடியாத வீரனாக்கியது. அப்போது உலகம் அவனை தள்ளிய சமயத்தில் துரியோதனன் மட்டும் அவனை அணைத்துக் கொண்டு நீ சூதன் இல்லை, நீ ஒரு ராஜா என்று சொன்ன வார்த்தை கர்ணனுக்கு ராஜ்யத்தை விட பெரிய பரிசாக மாறியது. ஏனெனில் அந்த வார்த்தை அவனுக்கு அடையாளம் கொடுத்தது. அதனால்தான் கர்ணன் துரியோதனனுக்காக அல்ல, துரியோதனன் கொடுத்த மரியாதைக்காக உயிரையும் துறக்கத் தயாரானான். கர்ணன் பரசுராமரிடம் கற்றபோது ஒரு பொய்யின் காரணமாக சாபத்தை சுமந்தான். முக்கிய நேரத்தில் உன் ஆயுதம் உனக்கு நினைவுக்கு வராது என்ற அந்த சாபம் அவன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயத்தை எழுதப் போகிறது என்பதை அவன் அறியவில்லை. அதே நேரத்தில் அவன் தானத்தில் எப்போதும் முன்னோடி தன் உயிரைக் காக்கும் கவசத்தையும் குண்டலத்தையும் கூட துறந்தான். ஏனெனில் அவனுக்கு உயிரை விட புகழ் முக்கியம், வாழ்வை விட சொன்ன வார்த்தை முக்கியம். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அந்த கடைசி நாள் வந்தபோது கர்ணன் அர்ஜுனன் நேருக்கு நேர் நின்றார்கள். ஒரு பக்கம் தர்மத்தின் பாதையில் நின்ற அர்ஜுனன், மறுபக்கம் நட்பின் கடனை கழிக்க வந்த கர்ணன். அப்போது விதி தன் முகத்தை காட்டியது. ரத சக்கரம் சிக்கியது, சாபம் செயல்பட்டது, ஆயுதம் நினைவுக்கு வரவில்லை. அந்த நிமிடத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனனை பார்த்து, இது ஒரு மனிதனின் மரணம் அல்ல, தர்மத்தின் முடிவு என்று சொன்னார். அம்பு பாய்ந்தது, கர்ணன் விழுந்தான். போர்க்களம் அமைதியானது. ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு கேள்வி மட்டும் இன்னும் ஒலித்துக் கொண்டே இருந்தது. உண்மையான வீரன் யார்? அர்ஜுனன் தர்மத்தின் வீரன், கடமையைச் சுமந்து வெற்றியை பெற்றவன். கர்ணன் தியாகத்தின் வீரன், வாழ்க்கையை தன்னை எதிர்த்தாலும் தன் நிலைப்பாட்டை விட்டுக் கொடுக்காதவன். ஒருவன் போரை கடைந்தான், மற்றொருவன் வாழ்க்கையையே போர்க்களமாக மாற்றினான். அதனால்தான் உலகம் அர்ஜுனனை வெற்றியாளன் என்று அழைக்கலாம். ஆனால் கர்ணனை மறக்க முடியாதவன் என்றுதான் சொல்ல முடியும். ஏனெனில் வீரம் என்பது வெற்றியில் இல்லை, நிலைத்த நம்பிக்கையில் இருக்கிறது. நீ வாழ்க்கையில் அடிபட்டு எழுந்து நிற்கிறாய் என்றால் நீ கர்ணன். நீ கடமையை சுமந்து தர்மத்தின் பாதையில் நடக்கிறாய் என்றால் நீ அர்ஜுனன். மகாபாரதம் ஒரு பழைய கதை அல்ல, அது நம்ம வாழ்க்கையின் பிரதிபலிப்பு. அதனால்தான் கர்ணன் அர்ஜுனன் யுத்தம் முடிந்த பிறகும் உண்மையான வீரன் யார் என்ற கேள்வி மட்டும் என்றும் முடிவில்லாமல் தொடர்கிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.